வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் பண்ணுற நம்பிக்கையான பிரார்த்தனை கண்டிப்பாக கைகூடும். ஒரு அன்பரோட கடிதம், அதை தான் நாம் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். அவங்க வாழ்க்கையில், ஒரு பெண்மணியோட வாழ்க்கையில் அவங்க பார்த்ததெல்லாம் துயரம்தான். சாம்பல் போல மலை போல குவிந்து இருக்கு. அவங்களுக்கு ஏண்டா வாழறோம் அப்படின்ற எண்ணத்தில் வாழ்க்கையை நடத்திட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கோவிலுக்கு போகிற பழக்கம் உண்டு. ஏன்னா கஷ்டம்னு வரும்போது நம்ம கோவிலுக்கு போய் தானே ஆகணும். அங்கு ஒரு பெண்மணியை சந்திக்கிறாங்க. ஸ்ரீ அன்னையை கும்பிட்டோம்னா கோவிலுக்கெல்லாம் போகக்கூடாதுன்னு என்ற அர்த்தம் கிடையாதுங்க. மற்ற தெய்வங்கள் கும்பிடுவது போல நாம் ஸ்ரீ அன்னையையும் வழிபடுவது சிறப்பு. அந்த பெண்மணி கோவில் போகிறாங்க. அங்கே ஒரு பெண்ணை சந்திக்கிறாங்க. அவங்களோட துயரங்களை இருவரும் பகிர்ந்து கொள்கிறாங்க. அந்த பெண்மணி வந்து அவங்க தெருவிலே இருக்கிறாங்க. அந்த கோவிலில் பார்க்கும்போது தான் அவங்களுக்கு விவரம் தெரியுது. அவங்க வந்து எங்கள் வீட்டுக்கு ஒரு முறை வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் நாளைக்கு கூட நீங்கள் வரலாமே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு இந்த பெண்மணி சொல்கிறாங்க, கண்டிப்பாக நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருவரும் அவங்க அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. மறுநாள் இவங்க வந்து காலை வேலையெல்லாம் முடிச்சுட்டு அந்த பெண்மணியை சந்திக்க வீட்டுக்கு போகிறாங்க. எதுக்கு வர சொன்னாங்கன்னு தெரியலேன்னு சொல்லிட்டோம். ஆனால் இந்த பெண்மணியுடைய முகம் சோகம், அவங்களுக்கு துளி கூட அவங்க முகத்தில் மலி மகிழ்ச்சி கிடையாது. அவ்வளோ ஒரு கஷ்டத்துலேயே அவங்க இருந்திருக்காங்க. அந்த பெண்மணி வீட்டு பெல்ல அடிக்கிறாங்க, அவங்க அழைக்கிறாங்க. உள்ளே வந்தாங்கன்னா ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் படம் அவங்க வீடு ஃபுல்லாக சுற்றி வச்சுருக்காங்க. யாருங்க இவங்க வந்து வீடு ஃபுல்லாக வச்சுருக்கீங்க அப்படின்ட்டு. அப்போது இந்த பெண்மணி சொல்கிறாங்க, இவங்க தான் எனக்கு தாய் தந்தை போல். இவங்களை நான் அறிஞ்சு ஒரு இருபது வருடங்கள் காலமாக நான் வந்து வழிபட்டுட்ருக்கேன். இவங்களால தான் என்னுடைய கஷ்டங்கள் எல்லாமே பனி போல் விலகி நான் எப்போவே சந்தோஷமாக இருக்கிறேன்னு சொல்கிறாங்க. இவங்களுக்கு ஒரே மலைமலையாக தண்ணி. ஏங்க அழுவுறீங்கன்ட்டு. எங்கள் குடும்பத்தில் வந்து கஷ்டம் உங்களுக்கு தான் தெரியுமே, எங் எப்போவுமே எங்களுக்கு பண கஷ்டம் முதற்கொண்டு மன கஷ்டம் முதற்கொண்டு எல்லா கஷ்டமும் எங்கள் வீட்டில் இருக்குன்னு சொல்லி அழுகுறாங்க. உடனே இந்த பெண்மணி கொஞ்சம் இருங்கன்னு சொல்லிட்டு ஸ்ரீ அன்னையோட புத்தகங்களாக கொடுத்து இதெல்லாம் நீங்கள் படிங்க சொல்லிட்டு அவங்கள பற்றி சில விஷயங்களெல்லாம் சொல்லிட்டு ஸ்ரீ அன்னையின் புத்தகம் ப இவங்க ஒரு சின்ன படம் கொடுக்குறாங்க.
கொடுத்துட்டு ஒரு ரூபாய் நாணயம் கேட்குறாங்க. எதற்குங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் படம் கொடுத்தேன் இல்லையா, அந்த படம் வந்து நான் இலவசமாக கொடுக்கக்கூடாது, பேருக்கு ஒரு ரூபாய் நாணயத்தை கொடுங்க, அப்போ இந்த படத்தை நீங்கள் வாங்கினதா அர்த்தம்னு என்று சொல்கிறாங்க. சரி, அந்த பெண்மணி ஒரு ரூபாய் கொடுத்துட்டு அந்த படத்தை எடுத்துகிட்டு போகிறாங்க. நான் சொன்ன வழிமுறையெல்லாம் ஞாபகம் இருக்கு இல்லைங்களா, அதே மாதிரி நீங்கள் வந்து ஸ்ரீ அன்னையின் வழியை ஏற்று நீங்கள் உங்கள் பிரச்சனையை சொல்லி வாங்க, நம்பிக்கையோடு சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்கள் பிரச்சனை கை கூடும், எல்லாமே சரியாகி நீங்கள் நல்லா சந்தோஷமாக ஆயிடுவீங்க எங்கள் குடும்பம் போல் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அந்த அம்மாவுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அவங்கள வந்து வீட்டில் வச்சு ஒரு தட்டில் பூக்கள் அடுக்கி ஊதபத்தி ஏற்றி வழிபட ஆரம்பித்தாங்க. அவங்க ஒவ்வொரு பிரார்த்தனையாக ஸ்ரீ அன்னை கிட்ட அவங்ககிட்ட சொல்கிறதுக்கு எவ்வளோ பிரார்த்தனை, ஏன்னா அந்த அளவுக்கு கஷ்டம். எல்லாத்தையுமே ஸ்ரீ அன்னை வந்து நல்லபடியாக நடத்தி கொடுத்துருக்காங்க. அவங்க ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. துயர சாம்பல் மலை போல் குவிந்திருந்த எங்கள் வாழ்வில் ஸ்ரீ அன்னை தன் அருள் மூலம் கங்கை போல பாய்ந்து வந்து மலைகளை ம மலைகளை தகர்த்து வாடி கிடந் கிடந்த எங்கள் வாழ்வில் புது உயிரினை நல்கி வாழ்வில் நாங்கள் எண்ணி பார்க்க முடியாத வளங்களை வாரி வழங்கி எவ்வளவு உயர்வடைய செய்து விட்டார். அம்மா அம்மா என்று மனம் சதா அவரை சரணடைந்து கிடக்கின்றது. எல்லாம் தரும் ஸ்ரீ அன்னை என்று ஒரு புத்தகம் இருக்கு. அவங்க அந்த பெண்மணி அந்த புத்தகத்தை படிக்க சொல்கிறாங்க. அதை படிச்சுட்டு தான் அவங்க சொ இந்த கடிதத்தை எழுதியிருக்காங்க. அந்த புத்தக தலைப்பு என் வாழ்வில் உண்மையாயிற்று. வழிகாட்டிய வளம் தந்த உங்கள் அனைவருக்கும் எனது நமஸ்காரங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டுகிறேன். என்ன ஒரு சுவையான குரு குறுநாவலை படித்த நிறைவு ஏற்படுகிறது. ஆமாம், இது ஸ்ரீ அன்னை எழுதிய குறுநாவல். ஏழையின் வாழ்வினை மாற்றி அமைத்த காவியம். கேட்டால் கொடுப்பார், கேட்டதை தருவார், அதற்கு மேலும் அள்ளி தருவார். ஸ்ரீ அன்னை என்ற திருவாக்கிற்கு விளக்கம் இந்த வரலாறு. கத கதவோரம் விழிகளில் கண்ணீருடன் வாழ்வை தேடி காத்து கிடக்கும் என் சகோதர சகோதரிகளுக்கும் இவ்வரலாறு ஒரு புதிய பாதையை காட்டுகிறது. ஏற்றுக்கொண்டு உயர்வடையலாமே. இவ்வரலாற்றில் அடங்கிய உண்மை முதலாவதாக அப்பெண் ஸ்ரீ அன்னைக்கு உள் அன்புடன் செய்த சிறு சேவை. இரண்டாவது, ஸ்ரீ அன்னையை தரிசித்த போதே அவரை தெய்வங்களின் தெய்வமாக ஏற்றுக்கொண்டது.
சமாதி அருகே விடிவை வேண்டியது. நான்காவது, தனது விருப்பங்களை ஒதுக்கிவிட்டு ஸ்ரீ அன்னை காட்டிய புதிய வாய்ப்பை அருட்பிரசாதமாக ஏற்றுக்கொண்டது. நல்லது மட்டுமே நடந்த பின் மறக்காமல் ஸ்ரீ அன்னை தரிசன தரிசிக்க சென்று வணங்கி தனது இதவு இதயபூர்வமான நன்றியை தெரிவித்து வந்தார். தனக்கு வழிகாட்டிய நல்லவர்களை மறக்காமல் செய்து நன்றி தெரிவித்தது. என்றென்றும் தனக்கு ஏற்பட்ட வளமான வாழ்வு ஸ்ரீ அன்னை செய்த உதவி என்பதை மறக்காமல் இருப்பது. சாதாரண மனிதர்கள் செயல்பட மறந்துவிட கூடிய இடங்களில் கூட இந்த சகோதரிக்கு ஒரு சிறு தவறும் மறதியும் இன்றி செயல்பட்டுள்ளார். அதாவது அந்த பெண்ணிற்கு ஸ்ரீ அன்னை. இந்த உதவியை ஸ்ரீ அன்னையிடம் அனைவரும் கேட்டு பெறலாம். பரந்த மனம் வேண்டும், தெளிவான எண்ணம் வேண்டும், பணிவு வேண்டும். ஸ்ரீ அன்னை கங்கையாக ஜீவ நதியாக நம்முள் வந்து உயிர்ப்பித்திக்கின் உயிர்ப்பிக்கின்றார். அவ்வருளின் உதவியினை ஏற்று உயர்வடைவோமாக. இப்படி அந்த பெண்மணி தனக்கு தன் வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை கஷ்டங்களையும் ஸ்ரீ அன்னையை பற்றி அவங்க தெரிஞ்சுக்கிட்டு அவங்க வழியே நடந்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக அந்த இதில் சொல்லியிருப்பாங்க. அதன்படி அவங்க வந்து நடந்துக்கிட்டாங்க. அதனால் அவங்க பிரச்சனை எல்லாமே நீங்கி நல்ல ஒரு சந்தோஷமாக வளமான வாழ்க்கையை பெற்றார்கள். ஸ்ரீ அன்னை வந்துட்டா அந்த வீட்டில் நிச்சயமாக பிரச்சனைக்கே இடமே இல்லை. பிரச்சனைகளை அனை அனைத்துமே பனி போல விலகி மன அமைதியும் குடும்பத்தில் சந்தோஷமும் நிலைத்திருக்கும். அனைத்து அன்பர்களுக்கும் இந்த பதிவு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு அன்பருடைய பதிவை நான் போட காரணம் வந்து ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளவோ ஸ்ரீ அன்னை நடத்தி கொடுத்துருக்காங்க. அதில் நிறையா அனுபவித்து ஒவ்வொரு அன்பரும் எழுதுகிற பதிவுகளை தான் நான் இதை வீடியோவை பதிவிடுறேன். நீங்களும் அவ்வழியே நடந்து ஸ்ரீ அன்னையின் ஆசைகளும் ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட அருளும் கிடைக்க ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை பிரார்த்தனை செய்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.